சிகரெட் நாலாயிரத்துக்கும் மேலான இரசாயனப் பொருட்களை கொண்டுள்ளது. இதில் நிக்கோட்டின் மிகவும் பிரதானமானது. நிக்கோட்டின் இயற்கையில் காணப்படும் நிறமற்ற பதார்த்தமாகும். இது இயற்கையில் புகையிலையில் காணப்படுகின்றது. இதுவே மக்கள் சிகரெட்டுக்கு அடிமையாவதை தூண்டும் பதார்த்தமாகும். ஒவ்வொரு சிகரெட்டை புகைக்கும் போதும் மனிதன் ஒன்று தொடக்கம் ரெண்டு மில்லிகிராம் நிக்கோட்டினை உள்ளெடுக்கின்றான். இந்நிக்கோட்டின் நுரையீரலிலிருந்து குருதிக்குள் அகத்துறிஞ்சப்படுகின்றது. குருதியில் கலந்த நிக்கோட்டின் சிறுநீரகங்களுக்கு மேலே காணப்படும் அட்ரினல் சுரப்பியில் தொழிற்பட்டு அட்ரினலின் எனும் ஹோமோனின் சுரப்பை தூண்டுகின்றது. இவ்ஹோமோனானது இதயம், நுரையீரல், குருதிக்கலன்கள் போன்றவற்றில் தொழிற்படுகின்றது. இதனால் இதயத் துடிப்பு, குருதியமுக்கம், சுவாச வீதம் போன்றன அதிகரிக்கின்றன. அத்துடன் குருதியிலுள்ள நிக்கோட்டின் மூளையை அடைந்து அங்குள்ள நிக்கோட்டின் வாங்கிகளில் தொழிற்பட்டு டோபமைன் என்னும் ஹோமோனின் சுரப்பை தூண்டுகின்றது. இவ்விரசாயனப் பொருளே வேறுபட்ட உள்ளுணர்வுகள் மனிதனுள் ஏற்பட காரணமாக அமைகின்றது. இதுவே நிக்கோட்டினுக்கு மக்கள் அடிமையாவதற்கும் காரணமாகின்றது. நிக்கோட்டினை தொடர்ந்து உள்ளெடுக்கும் போது அதன் தொழிற்படும் தன்மை குறைவதால் மக்கள் கூடிய அளவு நிக்கோட்டினை உள்ளெடுப்பதற்கு தூண்டப்படுகின்றனர். ஏனெனில் உடலில் நிக்கோட்டினின் தொழிற்பாடு குறையும் போது உடலில் சில அசாதாரண மாற்றங்கள் நிகழ்கின்றன. அவையாவன: இதயத்துடிப்பு குறைதல், மனத்தை ஒருநிலைப்படுத்தும் தன்மை குறைதல், மன அமைதியின்மை, தலையிடி, பசி அதிகரித்தல், நிறை அதிகரித்தல், நித்திரையின்மை, மன அழுத்தம் போன்றவையாகும். இவ்வறிகுறிகளே மக்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்த முடியாமைக்கும் காரணமாகும். ஆனால் இவ்வறிகுறிகள் இல்லாமல் புகைப்பிடித்தலை நிறுத்த பல வழிமுறைகள் உண்டு.